வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் போன அடங்கல் வீடியோல அனைத்து சந்தேகங்களும் விளக்கங்களும்ன்ற வீடியோல சொல்லி கூட நிறைய பேர் வந்து இன்னும் கூட சந்தேகம் கேட்குறாங்க. இந்த தரிசு அனாதீனம் என்பதெல்லாம் வந்து பட்டால போகுது அப்படின்னு. அது ஏன் போகுதுன்றத நம்ம, அதாவது நம்ம தான் அதை மாத்தணுன்றத பாயிண்ட் சொல்லி கூட நீங்க நிறைய பேர் வந்து அத வந்து கவனிக்க மாட்டேன்றீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து லாகின் பண்ணிட்டு ஏறி எடுக்கிறோம். Okay, select all copy. இதில் நான் வந்து ரஃப்ல போய் இது வந்து என்னது தேர்ட்டீன் ப்ரோ தான் இது, லாஸ்ட் விஷன் லாஸ்ட் விஷன் தான் இது. அதில் ஏ ஒன்ல பேஸ்ட் பண்ணிட்டு ஒன்று அழுத்துறேன். ஒன்று ஸ்டார் ஒன் ஸ்டார் அழுத்தினோடனே ஒன்று நம்பரை என்ன சொல்லுது, please organise land types into ten main categories mentioned in the info ஷீட்னு சொல்லுது. இதை கவனிச்சாதான், அதாவது இதை பார்த்துட்டா இதை பார்த்தீங்கன்னா தான், அதாவது இது and if you want volumes வால்யூமா அதான் நஞ்சை புஞ்சையா வரணும்னா அந்த அந்த டைப்ஸை வந்து இதுல ஃபில்டர்ல போட்டு டெலிட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ரேஞ்சு சர்வே நம்பர், அதாவது புஞ்சையே வந்து ஐ ஒண்ணுல இருந்து ஐநூறு வரைக்கும் சர்வே நம்பர் இருக்குதுன்னா ஒண்ணுல இருந்து இருநூத்தி ஐம்பது வரைக்கும் அந்த சர்வே நம்பரை டெலீட் பண்ணிக்கணும். அது மாதிரி எது வேணுமோ அது பண்ணிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் சொல்லுது. இதுல முக்கியமானது என்னன்னா, please organise land types into ten main categories mention in info ஷீட்னு இருக்கு இல்லையா. இது இன்ஃபோ ஷீட்ல இது டென் மெயின் கேட்டகரிஸ் இருக்கு. இதுக்கு இதை மாத்தணும். இதுல இப்ப நான் சொல்றேன் பாருங்க. இதுல ஃபர்ஸ்ட் கவர்மெண்டா ரைத் வாரியா இருக்குதுல, ரைத் வாரி எத்துடுறீங்க. எத்துட்ட உடனே அரசு மட்டும் இருக்குது. நான் போன முறையில பட்டா நம்பர்ல பிளாங்க்ஸ் வைக்க சொன்னேன், இப்படியும் பண்ணிக்கலாம். நீங்க அரசுல அரசு வரைக்கும் வச்சுக்கிறீங்க. வச்சுட்டவொடனே இதுல பாருங்க, டைப்ல வந்து புஞ்சைன்னு ஒண்ணு இருக்குது. அது என்ன, அது அனாதீனமா இருக்கும் பெரும்பாலும், அனாதீனம் இல்ல நத்தம். இதெல்லாம் வந்து நீங்க புஞ்சைன்னு அப்படியே விட்டீங்கன்னா அந்தந்த எதுக்கு போவோம், ஆஹ் நஞ்சை புஞ்சை ரயத்வாரி இதுலயே தான் இதுவும் போயிடும். இது வந்து அரசுல அரசு புஞ்சையில இது அனாதீனம். அப்ப வந்து என்னவா மாத்தணும், இதை புஞ்சை அனாதீனமா மாத்தணும். இது புஞ்சை நத்தம், அதனால இதை வந்து நத்தமா மாத்தணும். இங்க டைப்ல இதை மாத்தணும். ஓகேங்களா, இது மாதிரி மாத்தணும். அதே மாதிரி இதுல தரிசுன்னு வந்ததுன்னா இங்க த இது வந்து இங்க நஞ்சை புஞ்சையில த இங்க தரிசுன்னு இருக்கும். அதாவது இது ந நஞ்சையில புஞ்சைன்னு இருக்குது செலக்ட் பண்ணீங்கன்னா இதுல என்ன இங்க தரிசுன்னு இருக்குதுன்னா இங்க வந்து அது தரிசா மாத்தணும். அது தரிசுன்னு கூட இருக்கு பாருங்க, தீர்வு ஏற்படாத தரிசு இல்ல தீர்வு செய்யப்பட்ட தரிசு, எதனா ஒண்ணு நீங்க மாத்தணும். இல்ல புறம்போக்கு கூட டைரக்டா மாத்தீங்க. அது புறம்போக்கு மாத்தீங்கன்னா டைரக்டா புறம்போக்குல போயிட போகுது. அது உங்களுக்கு எது எங்க வேணுமோ அதை மாத்தணும். அதுக்குதான் இந்த அரசுல முதல்ல ஃபில்டர் போடணும். அதுல அதுக்கப்புறம் இதுல நஞ்சை புஞ்சைன்னு இருந்ததுன்னா அதை ஃபில்டர் போட்டு எது எது வேணுமோ அதை மாத்திக்கணும். மாத்திட்ட பிறகுதான் அது அது வந்து அது அதுக்கு போகும். இதுல தரிசுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, இதுல கூட தரிசுன்னு ஒண்ணு இருக்குது. ஆனா இதுல வந்து என்ன, இது மேய்க்கால். ஓகேங்களா? இது தரிசுன்னு இருக்கிறத நீங்க தீர்வு ஏற்படாத தரிசோ இல்ல எதுன்னு மாத்தணும். இதுல வந்து என்ன, அது தீர்வு ஏற்படாத தரிசு டாக்ஸ்ல இல்ல, அதனால இது தீர்வு ஏற்படாத தரிசா நீங்க மாத்தணும். ஓகேங்களா? அது மாதிரி மாத்திட்ட பிறகுதான் ஆஹ் வந்து நீங்க இதெல்லாம் புறம்போக்கு வரைக்கும் நீங்க கரெக்டா மாத்திட்ட பிறகுதான் அடுத்த செகண்ட் ஸ்டெப்புக்கு நீங்க போகணும். அதை விட்டுட்டு நீங்க ஒண்ணு அழுத்திட்டோன்னே செகண்ட் அழுத்துனீங்கன்னா ஆஹ் அனாதீனம் தரிசு அது மாதிரி இருக்கிறதுலாம் ரயத்வாரி அதான் பட்டாலேயே வருது அப்படின்னா அப்படிதான் வரும். ஏன்னா நீங்க மாத்தவே இல்லை. அது அரசா இருந்தாலும் இங்க வந்து நீங்க அதுக்கான டைப்பை வந்து நீங்க மாத்தலைன்னு அர்த்தம். அதனால என்ன பண்றீங்க, முதல்ல இன்னொன்னு ஒண்ணு இதுல காட்டுறேன் பாருங்க. இதுல வந்து இருக்கிறது அதிகமா இருக்கும். இது வந்து ஒரு வில்லேஜ். ஓகே, இதுல நானும் ஒண்ணு அழுத்துறேன். இது வந்து பேஸ்ட் பண்ணது இருக்குது ஏற்கனவே. ஒன்று அழுத்தினோடனே இது மாதிரிலாம் ஆகுதா? இது வந்து செம பெரிய வில்லேஜ். இதுல பாருங்க, இதுல ரைட் வாரி எடுத்தவொடனே அரசுல என்னென்ன இருக்கு பாருங்க. இதோ தரிசுலயே ஆஹ் தரிசுலயே என்ன தீர்வை மற்றவன் ஒன்று, இது தீர்வு ஏற்பட்ட தரிசு பாறை அது மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி இதோ நஞ்சை புஞ்சை ரெண்டுமே இருக்குது பாருங்க. அதுதான் நான் சொன்னேன். இது நஞ்சை புஞ்சைனா புஞ்சை அனாதீனம். இது புஞ்சை அனாதீனம் இங்க இருக்குது இல்லையா? அதனால அது புஞ்சை அனா இந்த அனாதீனத்தை காப்பி பண்ணி எடுத்துன்னு போய் இது முன்ன இதுக்கு அடுத்து இப்படி பேஸ்ட் பண்ணீங்கனாலும் ஓகே, இல்லை அங்கே இன்ஃபோ ஷீட்லேருந்து பேஸ்ட் பண்ணி காப்பி பண்ணி எடுத்துட்டு வந்து பேஸ்ட் பண்ணீங்கனாலும் ஓகே. புஞ்சை அனாதீனம் இதெல்லாம். அதே மாதிரி இது வந்து என்னது புஞ்சையை வந்து நத்தமா மாட்டிக்குது. அதனால நான் அதுல சொன்ன மாதிரின்னா நத்தமும் ஒன்று ஆப்ஷன் இருக்கு, நத்தம் இல்லை மனை எதனா ஒன்று மாத்திக்கணும். அதனால நீங்க இது நத்தம் மாத்திங்க, அவ்வளோதான். ஓகே, ஆக்சுவலா நான் வந்து இந்த தீர்வு ஏற்பட்ட தரிசு ஏற்படாத தரிசு ரெண்டுமே வந்து ஒரே தரிசா தான் வைக்கலானே பார்த்தோம் ஒரு ஒரு ஐடியால. ஆனா அது என்னன்னா தீர்வு ஏற்பட்ட தரிசு தீர்வு ஏற்படாத தரிசு வந்து தனித்தனியா தான் காட்டணும். அதனாலதான் இப்படி இருக்குது. இது ரெண்டுத்துல இது தரிசு நீங்க எது வேணுமோ அதை தரிசு இதுல தரிசுன்றதை நீங்க போட்டீங்கன்னா இதுல தரிசுன்னு இருக்கா? ஆனா இதுல என்ன அது இதுல எதுவுமே தீர்வு இல்லை. ஆஹ் ஆனா அதாவது தீர்வு ஏற்பட்ட தரிசுன்னு இருக்குது, அதனால அது தீர்வு ஏற்பட்ட தரிசுன்னு மாத்திங்க. இதுல த தரிய தீர்வு ஏற்படலைன்னா கூட, தீர்வே இதுல இல்லைனாலும் இதுல எல்லாத்துக்கும் தீர்வு ஏற்படாத தரிசுன்னு மாத்திக்கணும். அதுதான் அது. அதே மாதிரி பாறை, கல்லாங்குத்து, அப்புறம் மலையெல்லாம் கூட தீர்வு ஏற்படாத தரிசுல தான் வரும். ஓகேங்களா? அது மாதிரி நீங்க தான் இதுல இங்க இந்த இருக்கிற இது வந்து அரசுல இங்க ஃபில்டர் போட்டு எது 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 வேணுமோ மாத்திக்கணும். ஓகேங்களா? அதை மாத்தாம நீங்க செகண்ட் ஸ்டெப்புக்கே போக முடியாது, போகக்கூடாது. ஓகே, இதுதான் சொல்லணும்னு நினைச்சேன். அப்புறம் இன்னொன்னு வந்து என்னன்னா, ஏற்கனவே போன இதுல வந்து வாட்டர் மார்க்கை நம்ம I love பிடிஎஃப்ல போய் இது பண்றது பார்த்துருப்போம். இப்போ அதுல பாத்தீங்கன்னா எசென்சியல்ஸ்ல நான் வச்சது வாட்டர் மார்க் வந்து எசென்சியல்ஸ்ல ஏ வந்து ஒரு இதுவே குத்துருப்பேன். அதாவது என்ன அது பிடிஎஃப் சாரி பவர் பாயிண்ட்டே குத்துருப்பேன். அதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு நீங்க பவர் பாயிண்ட்ல நீங்க நகர்த்திக்கலாம். இதை எங்க வேணா கொஞ்சம் இப்படி நகர்த்திக்கலாம், எங்க வேணா நகர்த்திக்கலாம். அது வந்து என்ன பண்ணணும், முதல்ல நீங்க இந்த இதை பேஸ்ட் பண்ணிட்டு எங்க நகர்த்தணுன்றதெல்லாம் பார்த்து இது பண்ணணும். அதாவது அந்த பேஜையே, அந்த ஒரு பேஜ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து இங்க பேஸ்ட் பண்ணிட்டு அதை பிரிங் பேக் கொடுத்துட்டு அது எங்க வரணும்ட்டு பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து இந்த பதிமூணு விஷன்ல என்ன பண்ணிருக்கோம், கியூட்ல இந்த கிராம நிர்வாக அலுவலர் குறிப்புரை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். அது மாதிரி பா பார்வை பயிர் பார்வையிடும் அலுவலர் இருப்பு கம்மி பண்ணிட்டு டீலையும் அதிகப்படுத்திக்கிறோம். அதனால அந்த வாட்டர் மார்க் என்னன்னா இந்த கோடுல வர மாதிரி இருக்குதுன்றாங்க. அதுதான் நீங்க அதை வந்து பார்த்து தள்ளிக்கணும். அதை விட உங்களுக்கு ஒரு ஈஸியான வழி சொல்றேன் பாருங்க. இப்ப வந்து ப நீங்களே எங்க ப வரணுன்றத பார்க்கணும்னா எங்க வர்றதுன்றது நீங்க இன்சர்ட்ல போங்க. இன்சர்ட்ல போயிட்டு டெக்ஸ்ட் பாக்ஸ் கொடுங்க. இது ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் போடுறீங்க. ஓகேவா? நான் சும்மா இப்போ புறம்போக்குன்னு அடிக்கிறேன். ஓகே, நான் தமிழ் மாத்திக்கிறேன். புறம்போக்கு. ஓகே, புறம்போக்கு அடிச்சிட்டுனா இதை வந்து நம்ம ஃபாண்ட் மாற்றிக்கிறோம். அது ஏடிஎம் ஃபோர் த்ரீ ஒன் வந்து நான் குத்துருப்பேன் பாருங்க. இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். அதுதான் ஏடிஎம். அதே மாதிரி சைஸும் ஏற்றுறோம். ஒரு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றின்னு பொறுத்த விட டைரெக்டாகவே அறுபத்தி நாலு வைக்கிறேன். அதே மாதிரி இதில் டெக்ஸ்ட் ஒரு ரொட்டேஷன் ஓரியன்டேஷன் வந்து நீங்கள் A B up rotate text up கொடுங்க. அப்போ தான் இது பாருங்க வந்துச்சா. இது வந்தவொடனே இதை கொஞ்சம் பெருசாக்கிங்க. அதே மாதிரி இதையும் கொஞ்சம் பெருசாக்கிங்க. இதில் வந்து என்ன பண்ணணும், இந்த மிடிலு இந்த சென்டர் இது ரெண்டுமே வச்சுக்கணும். சென்டர் மிடில் ரெண்டுமே வச்சுக்கினீங்கன்னா தான் கரெக்டாக வரும். இது வந்துச்சா. இப்போ ஷேப் ஃபார்மேட் இதில் போனீங்கன்னா ஷேப் ஃபில்லுன்னு இருக்கும், அதுவும் நோ ஃபில்லு. ஷேப் அவுட்லைன் அதுவும் நோ அவுட்லைன். ஓகேங்களா? ஷேப் எஃபெக்ட் அது நீங்கள் எதுவும் செலக்ட் பண்ணலன்னா எதுவும் வரப்போகிறது இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி டெக்ஸ்ட் ஃபில்லில் வந்து நீங்கள் இது மாதிரி லைட்டாக எதனா ஒரு கலர் குத்துங்க. ஓகே, அப்போ தான் அது பிரிண்டில் வரும். கிரே கூட குத்துக்கலாம். நான் சும்மா லைட்டாக இது மாதிரி எதனா ஒன்று கொடுக்குறேன். ஓகே, கொடுத்துட்டு இப்போ இது மாதிரி வந்துச்சா? ஓகேங்களா? வந்துட்டவொடனே இப்போது இந்த பேஜ் லேஅவுட் செகண்ட் இதுக்கு போகிறீங்க. இது எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு நோ பார்டர் கொடுக்குறீங்க. ஓகே, அதே மாதிரி இதையும் வந்து கிளியர் பண்ணி விட்டுருங்க. சும்மா தான் இது வந்து நீங்கள் இந்த என்ன சொல்கிறது, இந்த ஷீட்டை வந்து டூப்ளிகேட் ரைட் கிளிக் பண்ணி டூப்ளிகேட் பண்ணிக்கலாம்ல. அதாவது என்னது, மூவ் ஆர் காப்பியில் கிரியேட் காப்பி கொடுத்தீங்கன்னா டூப்ளிகேட் ஆகும். அது மாதிரி குத்துன்னு கூட நீங்கள் இது பண்ணலாம். அது உங்களுக்கு ரஃப்பாக த இது பண்ண முடியல அப்படின்னும் போது. ஓகே, இது எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிடுங்க. கிளியர் பண்ணிட்டு இப்போ வந்து பிரிண்ட் ஏரியா இதுலேருந்து இது வரைக்கும் செலக்ட் பண்ணி பேஜ் பிரிண்ட் ஏரியா செட்டு கொடுத்தீங்கன்னா இது வரைக்கும் தான் வரும். ஓகே, இப்போ வந்து பிரிண்டில் பார்க்குறீங்க பாருங்க, இது மாதிரி வருதா? இதை அப்படியே வந்து பிரிண்ட் கொடுக்குறீங்க. அது பிடிஎஃபாக சேவ் கூட பண்ணிக்கலாம். இதை வந்து என்னது ஒன் டூ நம்ம நான் தான் இங்கிலீஷில் மாற்றிக்கிறேன், டூ அப்படின்னு கொடுக்குறேன். பிரிண்ட் ஆயிடுச்சா? இங்கே வந்து நம்ம டவுன்லோட்ஸில் பிரிண்ட்டு கொடுத்தோம், பிரிண்ட் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி கூட பார்க்கலாம். நான் டேரெக்டாக சுமட்ராவில் ஓப்பன் பண்ணிட்டேன். அதான் இது எங்கே வேணுமோ நீங்கள் நவுத்தி வச்சுக்கணும். இது மாதிரி இது நடுவில் தான் இருக்குது. ஒன்றுனா எங்கே வேணால் நவுத்தி வச்சுக்கலாம். அது மாதிரி நவுத்தி வச்சுன்னு பிரிண்ட்டு கொடுத்துங்க, அவ்வளோதான் உங்களுக்கு தேவையான இடத்துல. இது மாதிரி வந்துட்டவொடனே சாரி சுமட்ராவில் ஓப்பன் பண்ணாதீங்க. நிறைய இதில் வந்து நிறைய இருக்கும். அதில் ஃபாக்ஸிட் பிடிஎஃப் ரீடரில் ஓப்பன் பண்ணுங்க. அதில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்னென்னா ஃபாக்ஸிட் பிடிஎஃப் ரீடர் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் ஃபைலில் போனீங்கன்னா ஹோமில் ஃபிட் ஆப்ஷன் இதில் இதில் ஆக்சுவல் சைஸ் கொடுத்தீங்கன்னா ஆக்சுவல் சைஸ் வந்துடும். அப்புறமா வியூவில் போனீங்கன்னா சாரி ஹோம்லேயே தான் இது ஆப்ஷன். ஹோம்லேயே வந்து ஆக்சுவல் சைஸ் கொடுத்துட்டீங்களா, இது ஸ்னாப்ஷாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, இதை கிளிக் பண்ணுறீங்க. இங்கே வந்து எதனா செலக்ட் பண்ணக்கூடாது, இது அப்படியே செலக்ட் பண்ணலாம். இங்கே வந்து சும்மா ஒரே ஒரு கிளிக் உள்ளே வந்து கொடுத்தீங்கன்னா அது ஃபுல் பேஜை வந்து காப்பி ஆகிக்கும். நீங்கள் வந்து இதை ஒரு எதனா ஒரு என்ன சொல்றது ஒரு டே ஃபோட்டோ எடிட்டர் இர்ஃபான் வியூ இல்லை உங்களோட பெயிண்ட்டு அதுலேயே வந்து பேஸ்ட் பண்ணிங்கன்னு அதை வந்து ஃபைல் சேவ் கொடுக்குறீங்க பிஎன்ஜியாக. இப்போ வந்து இதை வந்து பிஎன்ஜி கொடுக்குற பிஎன்ஜியாக சேவ் பண்ணிக்கிறேன். அதுவும் வந்து டூன்னு போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ நான் இந்த பக்கம் வரைக்கும் தானே நம்ம பிரிண்ட் எடுக்க போகிறோம். இப்போ இது வந்து நான் இது வரைக்கும் பிரிண்ட் எடுக்க போகிறேன். இதில் பேஜ் லேஅவுட்டில் இது எம்லேருந்து, ஏன்னா அது கட்டர், அதுதான் அந்த மார்ஜின் வேணும். செட் பிரிண்ட்டு கொடுக்குறேன். இப்போ இதில் ஹெடர், கஸ்டம் ஹெடரில் சென்டர் செக்ஷனில் இந்த இன்சர்ட் பிக்சர் கொடுத்தீங்கன்னா ஃப்ரம் ஃபைல் எங்கே இருக்குது, டவுன்லோட்ஸ் டூ வந்துச்சா. இங்கே வந்து நம்ம பேஜ் நம்பர் கொடுக்க போகிறோம். இன்சர்ட் பேஜ் நம்பர் அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு ஏரியல் யூனிக் கோடு போல்டு பதினாறு. Okay, Arial Unicode bold. Okay okay print preview பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு அது மாதிரி அதுதான். இதில் புறம்போக்குன்னு நம்ம வச்சது எல்லாம் வரும். ஓகே, WATERMARK இதை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுக்கும்போது பிரிண்ட் வந்துக்கும். அதுதான் நீங்கள் வந்து எங்கே வரணுன்றதை நீங்கள் தான் வந்து டெக்ஸ்ட் பாக்ஸை வந்து நவுத்தி செட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? பேஜ் நம்ம கரெக்டாக போகுதுங்களா? இதில் நம்ம பண்ணோம் இல்லையா, எங்கே வேணுன்றதை நீங்கள் நவுத்திக்கணும். இங்கே வேணுமா, இங்கே வேணுமா, இங்கே வேணுமா, எங்கே வேணால் மாற்றிக்கலாம். அதே மாதிரி இது டெக்ஸ்ட் ரொட்டேஷன் கூட பண்ணிக்கலாம். இது மாதிரி வேணுமா, ஓகே, எது வேணுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதை பண்ணிட்டு நீங்கள் இது ப இதுலயே வந்து வச்சுக்கலாம். I love பிடிஎஃபே போக தேவையில்ல. இதை பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். அப்புறம் சிலர் வந்து இந்த வால்யூமா, அதாவது தொகுதியா பிரிக்கிறது இன்னும் கூட தெரிலன்றாங்க. அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா வேணா கமெண்ட்ல வந்து தொகுதியா எப்படி பண்ணணும்ன்றதுக்காக வால்யூம் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அப்பதான் வந்து எவ்வளவு பேர் அதை கேட்கறாங்கன்றதை பொறுத்து அடுத்த வீடியோ பண்ண முடியும். ஏன்னா வால்யூம் பண்றது ஏற்கனவே ஈஸி தான், சொல்லிட்டேன் நான். அதாவது என்ன இது, இதுல வந்து நீங்க இதான் இது எல்லாமே வந்து கிளியர் பண்ணிடுங்க. டேட்டால போய் டைரக்டா வந்து ஃபில்டர் கிளியர் கொடுத்தீங்கன்னா எல்லாம் போயிடும். இதுல இப்போ உங்களுக்கு சர்வே நம்பர் வைஸா வரணும். இது மொத்த சர்வே நம்பர் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா எழுநூத்தி பதினாறு சர்வே நம்பர் வரைக்கும் இருக்குது. இது வந்து நிறைய இதுல இது மாதிரி தான் டம்மியா எதனா ஒரு லாஸ்டா ஒரு சர்வே நம்பர் கூட வரும், அதெல்லாம் தப்பா இருக்கும். அதாவது நூத்தி ஆறுல ஏக்கு இல்லை எதனா பதில அச்சு விட்டு இருப்பாங்க தப்பா. அது மாதிரி வந்து நஞ்சை வேணும்னா நஞ்சை வரைக்கும் செலக்ட் பண்ணி, நஞ்சை வேணும்னா நஞ்சை தவிர மிச்சம் எல்லாம் செ செலக்ட்ல இருக்கும்போது அதை டெலீட் பண்ணிடணும் இல்லையா. இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வால்யூம் வேணும் அப்படின்னும் போது என்ன பண்றீங்க, அதாவது இதை நம்பரா பிரிக்கிறீங்க அப்படின்னும் போது இது என்னது? சர்வே நம்பர் ஒன்று எழுநூத்தி பதினாறுனா என்ன? ஒரு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் ஒரு வால்யூம் அப்படின்னும் போது இது வரைக்கும் ஒரு வால்யூமா? அதனால ஃபர்ஸ்ட் வந்து என்னது, இங்க போறீங்க முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் ஒரு வால்யூம் என்னும் போது முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் வச்சிங்கன்னு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் எண்ட் எழுத்துனீங்கன்னா கீழே வரைக்கும் செலக்ட் ஆகும். மைனஸ் கொடுத்துட்டு என்டையர் ரோ, கண்ட்ரோல் மைனஸ் கொடுத்தீங்கன்னா என்டையர் ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் வந்து ஒரு சரி இதுவாயிடுச்சு. இதுதான் ஒரு வால்யூம். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் இதில் செகண்ட் எழுத்துனீங்கன்னா என்ன ஆக போகுது? பாட்டம் நம்பர் கொடுத்துட்டு எது வேணும்னு கொடுத்தீங்கன்னா இப்போ கியூட்டில் டக்குன்னு வந்து அது இதுவாகிடும். ஓகேங்களா? வித்தின் செகண்ட்ஸில் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ இது அதிகமான பரப்பு இது இருக்கிறது, அதுதான் கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. ஓகேங்களா? சாரி, அதிகமான பரப்புன்ட்டேன், அதிகமான சர்வே நம்பர் கொண்டது, அதனால தான் இதுவாக இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டு இருக்கும். முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் ஒரு வால்யூமாக போடுறீங்க, பாதி பாதியாக என்னும் போது முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் வந்துச்சா? இதெல்லாம் புறம்போக்கு. ஃபஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் வந்துடுச்சு. இதை பாருங்க, முந்நூற்றி ஐம்பதுல எட்டு வரைக்கும். அது மாதிரி தான் உங்களுக்கு வந்துடும். ஓகே, வால்யூம் உங்களுக்கு இன்னும் தெளிவாக, அதாவது இன்னும் விளக்கமாக வேணும் வால்யூம் எப்படி பிரிக்கிறதுனா வால்யூம் டைப் பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஒரு வீடியோவுமே நிறைய விளக்கம் சொல்லி போனால் ரொம்ப லென்த்தாக போகுது. அது வந்து நீங்கள் வந்து டூ எக்ஸ்லையாவது ப்ளே பண்ணி தான் பார்க்கணும், அப்போ தான் புரியும். ஆனால் நீங்கள் வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா சில விஷயங்கள் நடுவில் சொல்கிற பாயிண்ட்டு நீங்கள் இதில் வந்து எக்ஸல்லே ஏற்கனவே ஃபெமிலியராக இருந்தால் ஓகே, அப்படி இல்லாத பட்சத்தில் சில இதெல்லாம் புரியாது. அதுக்கு தான் இது. நன்றி, வணக்கம்.